நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாகத்தான் இருப்பீங்க. காலங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே மாறும் இயல்புடையது, எல்லாமே மாறும். நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம என்ன திருக்குறள் பார்க்க போகிறோம்னா, இனியவை கூறலில் 9வது திருக்குறள், இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கோலா வன்சொல் வழங்குவது. இந்த திருக்குறளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இனிமையாகவே நிறைய காரியங்களை சொல்லி பேசி செய்யும்போது நம்ம ஏன் கடுமையான சொற்களை பயன்படுத்தி அதை சமாளிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியான அந்த திருக்குறள். வழக்கமாக கடுமையாக பேசி ஒரு காரியத்தை சமாளிப்போம். ஆனால் அந்த இடத்துல நம்ம இனிமையாகவே பேசி சமாளிச்சிருக்க முடியுமே, அதை ஏன் கடுமையாக சமாளித்து பேசி கடுஞ்சொல்ல பேசி கேட்கிறவங்களையும் வருத்தப்படுத்தி நம்மையும் வருத்தப்படுத்திக்கணும் அப்படிங்கிற இதுதான் இந்த திருக்குறளோட அர்த்தம். இந்த திருக்குறள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். யூஸ் ஆகும்னா நீங்கள் எந்த இடத்துலலாம் கடுமையாக இருந்து காரியத்தை செயல்படுத்துகிறீங்களோ அந்த இடத்துல இனிமையாக இருந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்கிட முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் நம்மகிட்ட கடுமையாக சொன்னாங்கன்னா, இப்போ நமக்கு மேலே இருக்கிறவங்க, நம்ம முதலாளி, இல்லைன்னா நம்ம கணவர், அப்படி இல்லைன்னா வேறு நமக்கு மேலே இருக்கிறவங்க, நம்ம அப்பா அம்மா, எதை யாரும் நம்ம மேலே இருக்கிறவங்க தொண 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 தொணன்ட்டு நம்மகிட்ட கடுமையான சொற்களை சொன்னால் நம்ம மனம் எப்படி புண்படும்? நம்ம மனம் புண்படும்ல. நம்மளால் அதை கேட்க முடியுமா? கேட்டு நடக்க முடியாது. அப்போது நம்ம மட்டும் நமக்கு கீழே இருக்கவங்ககிட்ட நம்ம கடுமையாக எரிச்சல் பட்டுக்கிட்டு கோவப்பட்டுட்டு கடுமையாக பேசுகிறோமே, இது கரெக்டு தானா? அவங்க மனம் புண்படும், நமக்கும் நம்ம காரியம் ஆகுமா? சரியா ஆகாது. இந்த காரியங்களை நம்ம இனிமையாகவே சமாளிக்க முடிஞ்சால் கரெக்டு தானே இருக்கும். நம்ம எரிச்சலையும் நம்ம கோவத்தையும் நம்ம காட்டிடுறோம் நமக்கு கீழே இருக்கவங்கக்கிட்ட. அதே கோவத்தையும் எரிச்சலையும் நமக்கு மேலே இருக்கவங்க நம்ம மேலே காட்டும்போது அவங்க நம்ம மேலே கொஞ்சம் கரிசனையாக நம்ம மேலே கொஞ்சம் கனிவாக நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் நமக்கு தோணுதில்ல. அப்போ நம்ம மட்டும் நமக்கு கீழே இருக்கவங்க, நமக்கு பிள்ளைங்க மேலே, நமக்கு கீழே யார் இருக்காங்களோ, நம்ம மனைவி மேலே, இல்லை வேறு நமக்கு கீழே நம்ம வேலை செய்கிறவங்க மேலே, நமக்கு கீழே இருக்கவங்க மேலே நம்ம மட்டும் கடுமையான சொற்களை பயன்படுத்துறோம். கடுமையான சொற்களை பயன்படுத்தாமல் இனிமையாக பேசி பயன்படுத்துவது அவங்களுக்கும் இன்பத்தை தரும், நமக்கும் இன்பத்தை தரும். நம்ம இனிமையாகவே பேசி சமாளிக்கணும். இப்போ ஒரு காரியத்தை கடுமையாக பேச வேண்டிய இடம் இருக்குதுன்னா அந்த நேரத்தில் நம்மளை அவங்க சூழ்நிலையில் வச்சு பார்க்கணும். நான் அவங்க இடத்துல இருந்தால் அந்த காரியத்தை நான் எப்படி பண்ணியிருப்பேன், வேறு எப்படியும் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தாலே அந்த காரியத்தை ஒருவேளை உங்கள் எதிர்த்தாக்கில் இருக்கிறவங்க அல்லது நீங்கள் யாரை பார்த்து கோவப்படுறீங்களோ அவங்க சூழ்நிலைமையில உங்களை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். நீங்களும் அதே மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. அவங்க சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அதே மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. அதனால் அப்போ அந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு என்ன சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து கரெக்டாக சொல்லணும். அவங்கள எளிமையாக ஒரு சில வார்த்தைகள் அவங்க சரியாக எதுலையாச்சும் இருந்திருப்பாங்க, எதையாச்சும் சரியாக செஞ்சுருப்பாங்க, எதுலையாச்சும் சிறந்திருப்பாங்களோ அதில் எளிமையாக பாராட்டி அதுக்கப்புறம் அந்த நம்ம சொல்ல வேண்டிய காரியத்தை கோபப்படாமல் என்ன சொன்னால் நடக்குமோ அப்படி நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும். அப்படி இனிமையாக சொல்வது அவங்களையும் இனிமையாக்கும், நம்மளையும் இனிமையாக்கும். கடுமையான சொற்கள் எப்பொழுதும் துன்பத்தையே தரும். நம்ம சும்மாவே கோவப்படுறோம், சும்மாவே எரிச்சல் பட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம கீழே இருக்கவங்கள இயல்பாகவே எல்லா மனுஷர்களுக்கும், நமக்கும் எனக்கும் வேறு யாருக்கும் சரி, இயல்பாகவே நம்ம கீழே இருக்கவங்க மேலே எரிச்சல் தானாகவே வந்துடுது. அவங்க சரியாக செஞ்சுருக்காங்களா, அவங்களுடைய நிலைமை கரெக்டு தானாங்கிறத கூட நம்ம யோசிக்காமல் நம்ம கீழே இருக்கவங்க மேலே நமக்கு தானாகவே எரிச்சல் வருது, தானாகவே கோபம் வருது. நம்ம கடுமையான சொற்களை காரணமே இல்லாமல் பேசி புண்படுத்துறதும். கொஞ்சம் யோசித்து கடுமையாக பேசக்கூடாது, இனிமையாக தான் பேசணும். ஏன்னா நமக்கு ஒரு ஆள், நமக்கு மேலேருந்து ஒரு ஆள் தொண தொணன்ட்டு கடுமையாக நம்மளை புரிஞ்சுக்கிடாமல் அவங்களுடைய எரிச்சலை நம்ம மேலே காட்டினா நமக்கு எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. அப்போ நம்ம மட்டும் நமக்கு கீழே இருக்கவங்கள, நமக்கு மனைவியாக இருக்கவங்கள, அல்ல நம்ம பிள்ளைங்களை நம்ம கடுமையாக அப்படி பேசுகிறது எப்படி கரெக்டாக இருக்கும்? கரெக்டாக இருக்குது. என்ன பேசணுங்கிறத யோசித்து இனிமையாக பேச முடியும்னா இனிமையாகவே பேசி சமாளிக்கணும். நமக்கு டென்ஷன் எரிச்சலை அப்படி காட்டிடக்கூடாது. அப்படி காட்டுறது நமக்கு துன்பத்தோடு இல்லாமல் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் துன்பத்தை தான் தரும். நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக நம்ம துன்பத்தை தரணும். நமக்கு மனைவிக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இன்பத்தை கொடுக்க முடியும்னா, நம்ம சந்தோஷத்தை கொடுக்க முடியும்னா அதை கொடுக்குறது தானே சிறந்த காரியமாக இருக்கும். உங்கள் மனநிலையே மாற்றிக்கோங்க. கொஞ்சம் எரிச்சலையும் கோபத்தையும் விட்டுட்டு இனிமையாக எதையும் சமாளிக்க முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமையாக சமாளிக்க முடியும். எதிர்த்தாக்கில் இருக்கவங்கள எளிமையாக பாராட்டி, அல்லைன்னா அவங்கள எப்படி இனிமையாக அந்த காரியத்தை அந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் உங்கள்கிட்ட என்ன பேசுனா அந்த காரியம் நடக்குமோ அந்த மாதிரி நீங்கள் எளிமையாக பேசி அந்த மாதிரி காரியங்களை நீங்கள் சமாளிக்கணும். அதுதான் இந்த திருக்குறள். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கோலா வன்சொல் வழங்குவது. இனிமையான சொற்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்குது. இனிமையான சொற்களை உங்கள்கிட்ட சொல்லும்போது அந்த சொல்லு உங்களுக்கு இனிமையாக இருக்குது. அப்புறம் நீங்கள் மட்டும் ஏன் கடுமையாக உங்களுக்கு கீழே இருக்கவங்ககிட்ட சொல்லுதீங்க? கடுமையான சொற்களை பயன்படுத்துகிறீங்க, பயன்படுத்தலாமா? அப்படி பயன்படுத்தக்கூடாது. இனிமையான சொற்களையே பயன்படுத்துவோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக நாமும் இருப்போம். நம்ம சுற்றி இருக்கவங்களையும் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வோம்.